இங்க கோழிங்க மனுஷங்களோட கண்ணுல படாம சீக்கிரட்டா ஒரு சின்ன தீவுல ரகசியமா வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்குங்க. சோ இப்படி இருக்க ஒரு நாள் அந்த தீவுல ஒரு குழந்தை ஒண்ணு பிறக்குது. இது ஆக்சுவலி ஒரு பொண்ணு. சோ அதனால இவளுக்கு மோலின்னு சொல்லிட்டு பேர் வச்சு இந்த தீவுலயே இவங்க மனுஷங்க கண்ணுல படாம இவளை வளர்க்குறாங்க. இந்த மோலியும் வந்துட்டு ரொம்பவே சாட்டை புடிச்ச பொண்ணாதான் வளரா. அது மட்டும் இல்லாம இவ கொஞ்சம் கொஞ்சமா வளர வளர ஒரு ஆசையும் இவளுக்குள்ள வளர்ந்துட்டே வருது. அது என்ன அப்படின்னா, இவங்கள மாதிரியே சாகர வரைக்கும் இந்த தீவுல அடைஞ்சு இல்லாம வெளி உலகத்தை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவளுக்கு ஆசை. சோ இப்படியே போயிட்டு இருக்க ஒரு நாள் இவ கொஞ்சம் பெரிய பொண்ணா வளர்ந்துடுறா. சோ இப்போ அப்படி வளர்ந்தவ டிசைட் பண்ணிடுறா, போதும் என்னால இதுக்கு மேல இவங்கள மாதிரியே சாகர வரைக்கும் இந்த தீவுக்குள்ளே அடைஞ்சு வாழ முடியாது, இன்னைக்கு போறோம்டா அப்படின்னு சொல்லிட்டு இவ என்ன பண்றானா, யாருக்குமே தெரியாம இவளோட ஃப்ரெண்டை கூட்டிக்கிட்டு இந்த தீவை விட்டு ரெண்டு பேருமே எஸ் ஆயிராங்க. அப்படி தீவை விட்டு தப்பிச்சு போனவங்க முத முறையா வெளியே போயிட்டு வெளி உலகத்தை அப்படியே மெய் மறந்து பாத்துட்டு இருக்கும்போது அப்பதான் இவங்க அங்க ஒரு வேனை பாக்குறாங்க. அந்த வேன்ல பார்த்தா இந்த ஃபன்லேண்ட் சிக்கன் ஃபேக்டரி அப்படின்னு சொல்லிட்டு எழுதி இருக்கு. ஆக்சுவலி இந்த வேன் வந்துட்டு இந்த KFC chicken எல்லாம் இருக்குல்ல அந்த மாதிரியான ஒரு வேனு. அங்க போனா கண்டிப்பா இவங்க ரெண்டு பேரும் கொன்னு பொறிச்சிருவாங்க. ஆனா இதை தெரியாத இந்த ரெண்டு பொண்ணுங்களும், ஏய் அங்க மட்டும் நம்ம போனோம் அப்படின்னா அங்க நிறைய ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கிடைப்பாங்கடி அப்படின்னு சொல்லிட்டு இதுங்க ரெண்டுங்களும் அந்த வேனுகிட்ட போய் நின்னுடுதுங்க. அப்ப அந்த நேரம் கரெக்டா அந்த வேன் டிரைவரே உங்களை பார்த்துட்டு, ஏய் நீங்க மட்டும் எப்படி வெளியே வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரையும் பிடிச்சி அந்த வேனுக்குள்ள போட்டுக்கிட்டு வேன் எடுத்துன்னு கிளம்பிடுறான். அப்ப அந்த நேரம் பின்னாடியே பொண்ணை தேடி வந்த அவளோட அப்பா அம்மா இதை பார்த்த உடனே அடியே பொண்ணுடி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் எப்படியோ ஓடி போய் அந்த வேனை புடிச்சிடறாங்க. அப்படி புடிச்சிட்டு இந்த அம்மா என்ன பண்ணுதுன்னா இதோட வீட்டுக்கார மேல ஏறி வேனுக்குள்ள பார்த்தா உள்ள ஏகப்பட்ட கோழிங்க இருக்குது. ஐயோ என்ன இங்க இத்தனை பேர் இருக்காங்க, இதுல எங்க பொண்ணை தேடுது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பொண்ணை தேடிட்டு இருக்கும்போது அப்போ அந்த வேன் வந்துட்டு ஒரு சின்னதா ஒரு கல்லு மேல ஏறி இறங்க இதனால அந்த அம்மா அப்படியே ஸ்லிப் ஆகி பிச்சுட்டு வேனை விட்டு பறந்துடுறாங்க. நல்ல வேளை கரெக்டா அந்த நேரம் இவங்க ஊருக்காரங்க ஒரு ஸ்கேட் போர்ட்ல வந்து இந்த அம்மாவை எப்படியோ புடிச்சிடறாங்க. அப்படி இவங்க விழுந்த அடுத்த செகண்டே அந்த வேன் வந்துட்டு இன்னொரு பெரிய கல்லு மேல ஏற போர்டு முன்னாடி விழ அப்ப பின்னாடி சீட்ல உட்கார்ந்து இருந்த ஊருக்காரு அப்படியே பிச்சுட்டு போய் முன்னாடி போயிட்டு இருந்த அந்த வேனோட கிளாஸ்ல போய் ஒட்டிக்கிறாரு. அப்படி ஒட்டிக்கிட்டவர் அதுக்கப்புறம் எப்படியே வலிக்கு வந்து அந்த வேன் அப்படியே புடிச்சிடறாரு. அப்ப கரெக்டா பின்னாடியே வந்துட்டு இருந்தவங்க அவரோட வேனை புடிச்சுக்கிறாங்க. அப்படி புடிச்சிட்டு யோ வேனை மட்டும் விட்டுறாதே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, டேய் எங்கடா புடிக்கிறீங்க, உங்களுக்கு பிடிக்க வேற இடமே இல்லையாடா அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்லிட்டு இருக்கும்போது அப்பன்னு பார்த்தா அந்த வேன் வந்துட்டு ஒரு டேர்ன் ஆக அவ்வளவுதான், இவங்க பின்னாடி வந்தவங்க எல்லாருமே அப்படியே பிச்சுட்டு போய் விழுந்துறாங்க. அதுக்கப்புறம் கடைசியா அந்த வேன் வந்துட்டு ஒரு நல்ல ஹைஃபையான ஹைடெக்கான ஒரு ஃபேக்டரிக்குள்ள போகுது. இதுதான் அந்த ஃபேக்டரி போல. உள்ள பாத்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட செக்யூரிட்டின்னு சொல்லிட்டு பயங்கரமா டைட்டா இருக்கு. சோ இப்போ அவங்க எல்லாம் அந்த கோழி எல்லாத்தையுமே உள்ள தூக்கிட்டு வந்து போடுறாங்க. அங்க உள்ள போய் பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் மாதிரி ஏகப்பட்ட கோழிங்க இருக்கு. அது மட்டும் இல்லாம இவங்க அந்த கோழிங்களுக்காகவே ஆர்டிபிஷியலா ஒரு ஃபன் ஃபீல்டே உருவாக்கி வச்சிருக்காங்க. சோ இந்த ரெண்டு பொண்ணுங்களும் அதுக்குள்ள போன உடனே இத்தனை கோழிங்களை பார்த்துட்டு அடியே நமக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சிட்டாங்கடி அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியா விளையாட ஆரம்பிச்சாங்க. அதே நேரம் இவங்களை ஃபாலோ பண்ணிட்டு வந்த அந்த ஃபேமிலி இந்த பில்டிங்கை பார்த்துட்டு என்னடி இவ்வளவு பெருசா இருக்குது, எப்படி உள்ள போயிட்டு நம்ம பொண்ணை காப்பாத்துறது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க முடிச்சிட்டு இருக்கும்போது அப்போ அந்த பொண்ணோட அப்பா வந்துட்டு, ஏய் இதுக்கெல்லாம் எவனாவது யோசிப்பானா, இரு நான் எப்படி போறேன்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாரு அப்படின்னா அங்க இருக்க ஒரு மரத்தை வளைச்சு அது மேல உட்காந்துட்டு ஜொயின்னு உள்ள போலான்னு சொல்லிட்டு, யோ தம்பி மாணிக்கம் இப்ப ரிலீஸ் பண்ணியா அப்படின்னு சொன்னதும் அவன் ரிலீஸ் பண்ணி விட இவர் அப்படியே சூப்பர்மேன் மாதிரி அப்படியே ஜொயின்னு பறந்து போக இவரும் நல்லா தான் பறந்து போயிட்டு இருக்காரு. அப்படி போயிட்டு இருக்கும்போது அப்பன்னு பார்த்து அங்க இருக்க வென்ஸ்ல கால் மாட்டிக்கிட்டு நல்லா ஷாக் அடிச்சுட்டு பொத்துன்னு கீழே விழுறாரு. அப்படி விழுந்த அடுத்த செகண்டே அங்க இருக்க ரோபோட்ஸ் எல்லாம் இவர் ஸ்கேன் பண்ணிடுது. அப்படி ஸ்கேன் பண்ண அடுத்த செகண்டே மைக் ஊசி எடுத்து இவர் மேல லான்ச் பண்ண ஆரம்பிச்சிடுது. இவரும் உளுந்து பறந்து அப்படியே தப்பிச்சு ஓடிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த பில்டிங்க்கு வெளியே ஒரு பாண்ட் ஒண்ணு இருக்கு. அந்த பாண்டுக்குள்ள ஏகப்பட்ட ரோபோட்ஸ் வாதங்கள்லாம் இருக்கு. இவர் வந்துட்டு இந்த பில்டிங் குள்ள போகணும் அப்படின்னா இந்த பாண்டை கிராஸ் பண்ணா மட்டும் தான் உள்ள போக முடியும். சோ அதுக்காக இவர் என்ன பண்றாருன்னா இவர் கையில இருக்க குச்சை வச்சு அப்படியே ஓடி வந்து இந்த வடிவேல் மாதிரி அந்த பாண்ட்ல ஊனி அப்படியே தாண்ட ஆனா இவரால தாண்ட முடியல. அப்படியே பாதியிலே நின்னு அப்படியே வலிக்கின்னு வந்துடுறாரு. அப்ப கரெக்டா அந்த வாத்துங்கெல்லாம் இவரை ஸ்கேன் பண்ணிடுது. அவ்வளவுதான். ஸ்கேன் பண்ண அடுத்த செகண்டே சரம் மாதிரியா ஷூட் பண்ண அவ்வளவுதான். இவர் வந்துட்டு அப்படியே தீஞ்சு போயிட்டு எப்படியும் ஒரு வழியா அந்த பில்டிங் குள்ள போயிடுறாரு.